இந்த மண்டபத்திற்கு ஐயா நீதியரசர் அவர்களும் மற்றும் வந்திருக்கும் அனைத்து முக்கிய பிரமுகர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக என்னுடைய வணக்கம் என்னுடைய தாய் தந்தையை முதலில் வணங்கி என்னுடைய குடும்பத்தார்களுக்கும் எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு கொடுத்து என்னுடைய எல்லா விதத்திலும் எனக்கு உதவி என்னுடைய குடும்பத்தார்களும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். என்னுடைய இந்த மண்டபத்தை கட்டுவதற்கு காரணம் என்ன? ஏதாவது இந்த உலகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது நம்ம உதவ வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த மண்டபத்தை கட்டியிருக்கிறேன். இந்த மண்டபத்தில் வந்து இப்போ வந்திருக்கும் அனைவரும் எல்லாருடைய நிகழ்ச்சிகளையும் அவர்கள் வந்து இந்த மண்டபத்தில் உபயோகித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக ஆர்மி இராணுவத்தை முன்னர் ரிட்டையர்ட் ஆனாங்க. அவங்களுடைய இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரெண்டு நிமிடங்கள் ஐயா வாழ்த்து வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். டெல்லி தமிழ் சங்கத்தில் உறுப்பினராகவும் இருக்காங்க. அவங்க வந்து வந்திருக்காங்க. ஒரு சின்ன கரகோஷம் கொடுங்க ஐயாக்கு.
கொள்கிறேன். நாற்பது வருஷம் இருந்துவிட்டு டெல்லியில் ஒரு ஏழு வருஷம் Ministry of Social Justice and Ministry of Power அங்கே ஒரு நான்கு வருடம் முடித்துவிட்டு கடைசியாக நமது தமிழ்நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற ஆவலில் திருச்சியில் இப்போது செட்டில் ஆகியிருக்கிறேன். மேலும் நமது தமிழகத்தின் முன்னாள் இராணுவத்தினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் வாயிலாக என்னை தேர்ந்தெடுத்து நைன்டீன் செவன்டி ஒன் வார் நடந்த ஐம்பதாவது பொன்விழாவுக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று நமது இராணுவ முன்னாள் இராணுவத்தினருக்கு அவர்கள் யார் யார் அந்த நைன்டீன் செவன்டி ஒன் வாரில் இருந்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு அவரை க கௌரவிச்சிருக்கோம். அதுபோல் நமது மீடியா பாஸ்கர் ஐயா அவர்களும் ஒரு சில நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு என்னை எங்கு இருந்தாலும் கட்டாயம் என்னை அழைத்து கௌரவிக்கிறார். அதுவும் அல்லாமல் இப்பொழுது இங்குள்ள மாணவ செல்வங்கள் நமது வருங்காலத்தின் தூண்களாக நின்று நமது இந்தியாவை வளப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழைப்பாளராக வந்திருக்கும் மீடியா சங்கர் அவர்களுக்கு வணக்கம் செலுத்தி எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தின விழாவையும் மாணவ மணிகளையும் இணைத்து மீடியா பாஸ்கர் அவர்கள் ஒரு சிறப்பான விழாவை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது எனக்கு மிகவும் மனமகிழ்ச்சி அடைந்திருக்கிறது. அண்ணன் காந்தி அவர்களுடைய புஸ்தகத்தையும் வெளியிடுவதற்கான நேரத்தையும் ஒதுக்கி இந்த விழாவை முப்பெரும் விழாவாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்திலே இந்த விழாவின் மூலமாக நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அண்ணன் காந்தி அவர்களுடைய நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து இன்று வரை திராவிடம் பேசிக் கொண்டிருக்கின்றது. அவருடைய நூலை அரசு நூலாக ஆக்கி அவருக்கு உண்டான மரியாதையை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று இந்த விழாவின் மூலமாக நான் அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதேபோல் இங்கு விளையாடிய சிறுவர்கள் அனைவரும் சிறப்பாக நாட்டியமாகட்டும், சிலம்பமாகட்டும், ஜிம்னாஸ்டிக்ஸ் ஆகட்டும் சிறப்பாக செய்தார்கள். இதை அரசுடைய பார்வைக்கு கொண்டு சென்று அவர்களை ஒலிம்பிக்ஸ் லெவலுக்கு உயர்த்த வேண்டும். அதற்கான உதவிகளை அரசும் தனியார் நிறுவனமும் செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த மீடியா பாஸ்கருக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி தம்பி. அடுத்ததாக மயிலமுத்தோட ரொம்ப நெருங்கிய பழகியவர். அவங்க வந்து ஒரு மெதுவா ஐயா ஐயா மெதுவா வாங்க. பிறந்தா விழா எடுத்தோம். அப்போ ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தாங்க. அந்த கவிதையை வந்து என் கையில் கொடுத்துட்டாங்க. இந்த கவிதை நீங்கள் புக்கில் போடுங்கன்னு. எப்பவுமே விழாவுக்கு காந்தி ஐயா தான் முன்னே நடத்தி கொடுப்பாங்க. அந்த விழா அன்னைக்கு வரல. நான் பண்ணும்போது அந்த கவிதை எப்படியோ முதல்வர் கைக்கு போயிடுச்சு மேலே மாடியில். அப்போ கீழே இருக்கும்போது கேட்டார், யார் இந்த கவிதை எழுதுனது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், கவிதை மின்னல் பிரியன் நீங்கள் செயற்குழு உறுப்பினர் பேசுகிறேன் எழுதுனாங்க ஐயா அப்படின்னேன். ஐயா வாங்க வாங்க கீழே போட்டு அப்படியே ஸ்டேஜ் உடனே பாராட்டிட்டாங்க. உடனே மேலே மாடி.
வாழ்த்துரை சொல்வதை விட இந்த மேடையில் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த குழந்தை முதல்ல சிலம்பம் பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுத்துருக்காங்க. அற்புதமான சிலம்பம் இந்த குழந்தைங்க பண்ணது. அதுக்கு அந்த ரெண்டு சிறுமிகள் அற்புதமான நடனம் கொடுத்தாங்க, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மேடையில் இந்த மண்டபத்தோட உரிமையாளர் விஜய் வெற்றி தமிழக கழகத்துடைய உறுப்பினர்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது, அதையெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நானும் வந்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னா நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், நம்ம சரிப்படுத்திக்கிறோம் அப்படின்னு சில கடமைகள் நம்ம வச்சிருக்கோம். அந்த கடமைகள் மாதிரி தினந்தோறும் விழா எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் தான் பாஸ்கர் அவர்கள். அது எப்படி இதை எடுக்கிறாரு, என்ன பண்றாருன்னே தெரியாது.
நமக்கு ஒரு அழைப்பு வரும். இப்போ இன்னைக்கு விழா முடிஞ்சிருச்சுன்னா சாயந்தரம் ஒரு விழா வச்சிருப்பாரு, காலையில ஒரு விழா வச்சிருப்பாரு. அவர் மாதிரி நல்ல நண்பர்கள் மனசில் நான் இருப்பதை பெருமையாக கருதுகிறேன் என்று சொல்லி மீடியா பாஸ்கர் அவர்களுக்கு எல்லோரும் எழுந்து நின்று ஒரு கைதட்டல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சும்மா நிச்சயமா அவர் பண்ணணும், நம்ம பெருமைப்படுறோம் ஐயா, கரெக்டாக நான் சொல்றது. ஆனா பாத்தீங்கன்னா அவரு காலையில ஒண்ணு மத்தியானம்
தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார் மேடைகளிலும். காலையில் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் குரலை பற்றியும் பாடிக்கொண்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன பொண்ணு ஸ்ரீராமோட மக, அவங்க தொடர்ந்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு பொண்ணை மகிழ்ச்சி அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக குரலரசி என்ற சிறப்பு சிறப்பை நீதியரசன் ஐயா அவர்கள், நீதி நீதி செல்வன் ஐயா அவர்கள் வேண்டுகோளின்படி நீதியரசர் அவர்கள் வழங்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாணவர்கள் மத்தியில் நல்ல விஷயம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நமது சிறப்பு அழைப்பாளர் பேசியிருக்காங்க ஐயா வேளா.
விக்ன விநாயக பாத நமஸ்தே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியை சண்முகனார் தன்னுடன் இனி வந்து உன்பணியை என்படியா எடுத்தான் ஒப்பாய் பொன் வைத்து சக்தி கணபதியை போற்றி உன்னை போற்றுகிறேன். எல்லாம் வல்ல பேராற்றல் கொண்ட இறைவனது நல்லாசியோடு இங்கு சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்கக்கூடிய நக்கீரன் தமிழ்ச்சங்கம், டாடிஸ் மசாலா, மீனாட்சி அரிசி மற்றும் கொடைக்கானல் காந்தி அவர்கள் எழுதிய கேட்பீர் மாதோ மற்றும் நம்முடைய திருமண மண்டபமான ஜெயந்தி இணைந்து வழங்கக்கூடிய இந்த அற்புதமான முப்பெரும் விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய நீதியரசர் அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் மற்றும் பார்வையாளர்கள், மாணவ செல்வங்கள், அற்புதமாக வரவேற்புரை நிகழ்த்திய மீடியா பாஸ்கர் அவர்களையும் நான் இந்த இனிய நேரத்திலே வணங்கி மகிழ்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. அதை வார்த்தையால விவரிக்க முடியாது இந்த நிகழ்ச்சி. நான் நிறைய நிகழ்ச்சி போயிருக்கேன். நம்ம மதுரையில இருந்து சார் வந்து எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணாரு, இந்த நிகழ்ச்சிக்காக நீங்க போறேன்னு சொல்லிட்டு. நேற்று மதியம் போல ஒரு ஃபோன் பண்ணி, சார் அவசியம் நீங்க வரணும், நீதியரசர் சார் வராரு, நீங்க அவசியம் கலந்துக்கணும் அப்படின்னாங்க. அந்த பாசிட்டிவ் வேவ்லென்த் தான் ஒரு நிகழ்ச்சி வந்து தீர்மானிக்கம் பண்ணுது அப்படின்றதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறந்த உதாரணம். அதற்கு உங்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை வாழ்த்துக்கள் நான் தெரிவித்துக் கொள்வதில் மிக பெருமிதம் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நீங்க ஒன் மேன் ஆர்மியா தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துறீங்க. இவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்க தான் சேர் எடுத்து போடுறீங்க, நீங்க தான் இது பண்றீங்க, நீங்க தான் மெழுகுவர்த்தி எடுத்து கொடுக்குறீங்க, நீங்க தான் ஏன் சொல்றீங்க. ஒரு ஒருத்தரும் உண்மையிலேயே நான் உங்களை பாராட்டுறேன். ஏன்னா எண்ணங்கள் அழகானால எல்லாம் அழகாகன்னு சொல்லுவாங்க. நான் கூட வந்துட்டு உங்களுக்கு சேர் எடுத்து போறேன்.
ஒரு வார்த்தை சொன்னா ஒரு நூறு பேர் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு படைப்பாளிகள் உட்கார்ந்துக்கிற இந்த அற்புதமான மேடையில நீங்க ஒரே ஆளே ஏ டு செட் எல்லா வேலையும் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். நான் நிஜமா சொல்றேன், அடுத்த தடவையில இருந்து நீங்க ஒரு நாலு பேரை கண்டிப்பா நீங்க அப்பாயின்மெண்ட் பண்ணி நீங்க நிகழ்ச்சிக்கு அவர் சொன்னார், பாராட்டினார். அவர் எப்படிதான் நிகழ்ச்சி பண்ணார் தெரியல, காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு நிச்சயமா அதுக்கான திறமை உங்களிடத்தில் அனைத்து நூறு சதவீதம் உள்ளது. அதுக்கேற்ற வகையில நீங்க ஒரு நாலு பேரை மட்டும் உங்களோட இதுவை போட்டு எல்லாம் முடியெல்லாம் வெட்டின்னு வர சொல்லிட்டு ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ண சொல்லிட்டு அவங்கள வந்து கீப் அப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அற்புதமா எனக்கு இருக்கும். ஏன்னா உங்களோட இது வந்து நல்லா சிறப்பா இருக்கு. அதே போல உங்களோட நிகழ்ச்சிகளை சிறப்பாக அமைய நீங்க வேலை செய்யக்கூடாது. நீங்க ஒன்லி ஃபார் கமாண்டிங் பவர் மட்டும்தான். பாருங்க, இளைஞர் பட்டாளம் காத்துட்டு இருக்குது. ஐயா சொன்னாருன்னா டக்குன்னு எள்ளுன்னா முறுக்கு வந்துருவாங்க. என்னப்பா என்ன தானே வரும்னு பார்த்தா முறுக்கு வரும். நான் சும்மா வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காசு கொடுத்து வாங்க நீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து வார்த்தையால விவரிக்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏது பிழை செய்தாலும் ஏழை எங்களுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி திளைக்கின்ற பேரூர் தனி முதலை நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகனை வணங்கி இந்த மசாலாவா இருக்கட்டும், நூலா இருக்கட்டும், அரிசியா இருக்கட்டும், நக்கீரன் தமிழ்ச்சங்கமா இருக்கட்டும், இந்த மண்டபமா இருக்கட்டும், நேர சீரோடும் சிறப்போடும் நல்ல பெருமையோடும் வாழ்க வளர்க வளமுடன் என்னை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க. Thank you so much.
எம்பெருமான் முருகன் ஆசியோட நீண்ட ஆயுளோடு இருக்கணும் ஐயா. வாழ்த்துக்கள் ஐயா.
வேண்டாம் வேண்டாம் இருந்தாலும் நான் அவருக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்று அவருக்கு மாலை வாங்கி கொண்டு காலையிலிருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஐயா. அவருக்கு
ஒரு சிறப்பு மரியாதை மாண்பு நீதியரசர் அவர்களுக்கு. உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் புதுடெல்லி. ஐயா திரு வி கே பி நாராயணன் அவர்களுக்கு இன்று முதல் மனிதநேய மாண்பாளர் விருது வழங்கி பெருமை கொள்கிறோம் நக்கீரர் தமிழ்ச்சங்கம். மனிதநேய மாண்பாளர் விருது மாண்புமிகு நீதியரசரும் நமது உச்சநீதிமன்ற வழக்கறிஞரும் வழங்குகிறார்கள்.
அடுத்ததாக.